Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு கேட்ட ஒரு வீடியோ தான் போட போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா, உங்கள் வீட்டு செடிகளுக்கு என்ன மண் கலவை கொடுக்குறீங்க, மண் கலவை வீடியோ போடுங்க அப்படின்னு. ஓகே, கண்டிப்பாக போட்டுடலாம். நம்ம சேனலை வந்து இப்போ நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ரோஸ் பிளான்ட்டுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய ஃபெர்டிலைசர் வீடியோ போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவந்தி செடி வளர்க்குறது எப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்கலாம். இது என்னோடய பிளான்ட்டு தான், ரோஸ் பிளான்ட்டு. பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக தான் ரிப்போர்ட் பண்ணது. அதுக்குள்ளே வந்து அவங்க ரெண்டு துளிர் வச்சு அதில் வந்து மொட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெண்டுமே மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஒரு சூப்பர் க்ரோத்துன்னு கூட சொல்லலாம். என்னோடய சேனலை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது வந்து என்னோடய ரெட் பட்டன் ரோஸ். எப்போவுமே வந்து பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த செடி ஒன்று, இந்த செடி ஒன்று. இது ரெட்டுலேயே வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து ஒரு மாதிரி லைட் ரெட்டாக இருக்கும், இந்த மாலைகளுக்கெல்லாம் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெட்டில் வந்து லை அடியில் வந்து அப்படி ஒரு ஆஷ் கலராக சில்வர் லைன்னு சொல்லுவாங்க இதில், அந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தாலே தெரியும், லைட்டாக அந்த ஒயிட் வருதா, அந்த ஒயிட் வந்து அடியில் மட்டும் இருக்கும். ரோஸோட உள்பக்கம் வர்றது டார்க் ரெட்டாக இருக்கும் அந்த பிளான்ட்டு. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து செடிக்கு எல்லா செடிக்கும், அதாவது இப்போ ரோஸ் பிளான்ட் மட்டும் இல்லை, காய்கறி செடியாக இருந்தாலும் அந்த செடிகளுக்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பராக வந்து மண்கலவை தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் இப்போ தான் வந்து ரோஸ் பிளான்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு நிறைய ரோஸ் பிளான்ட் வந்து வேஸ்ட்டாக போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சின்ன பாட்டில் வந்து வைங்க. எனக்கிட்ட வந்து இப்போ பெரிய பாட்டு இல்லைங்கிறதுனால நான் சின்ன பாட்டில் வைக்கிறேன். இப்போ நீங்கள் சின்ன பாட்டில் வைக்கும்போது உரம் எல்லாமே அளவாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் பிளான்ட் வந்து நல்லா க்ரோ ஆகும். இப்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மண் எடுத்திருக்கோம். தோட்ட மண் இல்லைன்னா செம்மண் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மண் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. மணல் எடுக்காதீங்க. மணல் எடுத்தீங்க அப்படின்னா செடி வளராது. தோட்ட மண் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து தோட்ட மண் தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கே தெரியும் நிறைய தூசி எல்லாம் கிடக்கும். வேறு ஒன்றும் இல்லை, இது மக்குன இலை தான். இலையெல்லாம் அதுவே விழுந்து விழுந்து அப்படியே மக்கிருச்சு. அந்த இதை தான் நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இதுவே வந்து நமக்கு ஒரு உரம் மாதிரி தான்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து மணல் போட்டுப்போம். இந்த மணல் வந்து ஒரு வேளை உங்களுக்கு ட்ரைனேஜ் ஆகாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆச்சுன்னா இது வந்து மண்ணை வந்து வளர்த்துறதுக்கு தான் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து போட்டாச்சு. அடுத்து கொக்கோ பிட். அதிகப்படியான வெயில் டைமில் வந்து செடிக்கு வந்து ஈரப்பதத்தை கொடுக்கறதுக்கு வந்து கொக்கோ பிட்டு. அடுத்து வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து தொழு உரம் எடுத்திருக்கேன். தொழு உரம் நல்லா மக்க வச்சுக்கணும். இது வந்து ரொம்ப நாளாக வச்சுருந்தது தான், அதனால் இப்படியே எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி மண்கலவை நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல க்ரோத்தும் இருக்கும். இப்போ நீங்கள் பூச்செடிகள் காய் செடிகளுக்கு இது கொடுக்கும்போது நிறைய பூக்கள் எடுத்து நிறைய காய்கள் பிடிக்கும். இதுதான் வந்து நான் என்னோடய பிளான்ஸுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற மண் கலவை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு தான் வந்து எப்படி கொடுத்தோம் அப்படிங்கிறது தெரியும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு இதை விட்டுட்டா கூட இப்போ மணல் கொடுக்காமலோ இல்லை கொக்கோபீட் இந்த மாதிரி எதுவும் ஒன்று கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் செடிகளோட க்ரோத் வந்து கம்மியாக இருக்கும். ஃபைனலி வந்து இது ஒரு ஃபிஃப்டி நைன்டி பர்சன்டேஜ் ஆகிட்டு, ப்ளஸ் உங்ககிட்ட ஏதாவது உயிர் உரமோ இல்லாட்டி மண் மண்புழு உரமோ இருந்தால் அது கொடுத்துக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழு உரத்துலேயே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கோங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பர் ஃபெர்டில் சாயில் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை செடிக்கு கொடுக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க பாட்டு இதுதான், ரொம்ப குட்டி பாட்டு தான். இதுக்கு இதில் தான் வந்து நான் இன்றைக்கி செடிகளை வந்து செடிக்கு வந்து இது பண்ண போகிறேன். இதில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிறதுனால தான் இப்படி ம இது போட வேண்டியதாயிட்டு. அடியில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி கற்கள் நம்ம போடலை அப்படின்னா நம்ம செடிகள் வந்து ட்ரைனேஜ் ஆகாமல் இதாயிரும். ஏன்னா உயிர் உரம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மண்புழுக்கள்லாம் நிறைய உருவாகும். அப்படி உருவாகும்போது வந்து ஃபுல்லாக இந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து அடைச்சிரும். இந்த மாதிரி போட்டு வச்சாதான் ஹோல்ஸ் வந்து அடைக்காது. அடியில் லைட்டாக மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து செடியை வந்து அந்த இடத்துல வைக்கணும். பாருங்கள், கொஞ்சமாக மண் போட்டிருக்கேன். அடுத்து செடியை வந்து கவரில் இருந்து ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துடணும். கவரை விட்டு எடுக்காமல் இருக்கக்கூடாது. அதையும் வந்து வேறு டேமேஜ் ஆகாமல் எடுக்கணும். எடுத்துட்டு அதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பாட்டில் வந்து வச்சிடணும்.
அவ்வளோதாங்க. இப்போது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து இப்போ மண்ணை போட்டு வச்சிடணும். இவ்வளோதான் மண்கலவை. இந்த மண்கலவை போதும், உங்கள் வீட்டு காய்களும் நிறைய காய் காய்க்கும். அடுத்து லைட்டாக தண்ணி மட்டும் கொடுத்து வச்சுருங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக மண் கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்னும் தண்ணி ஊற்ற ஊற்ற இது வந்து கொஞ்சம் இறங்கும். இறங்கும் போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக என்ன கிளைமேட்டாக இருந்தாலும் லைட்டாக தண்ணி கொடுத்து விட்ருங்க. இப்போ ஒரு வேளை மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா தண்ணி கொடுக்க வேண்டாம். சப்போஸ் மழை இன்னும் பெய்யலை, ஆனால் கிளைமேட் ரெய்னி சீசன் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டாக தண்ணி கொடுத்து விட்ருங்க. ஏன்னா மழை பெய்யலாம், பெய்யாமலும் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். இந்த இந்த பிளான்டோட ஒவ்வொரு க்ரோத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். பாய்.